Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை நாற்பத்தஞ்சு நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க அந்த கடகராசி. எப்போதுமே சரி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இவங்க எப்போதுமே சரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடான ஒரு குணம் கடகத்துக்கிட்ட இருக்குங்க. சூப்பரான டேலண்டான குணம் கடகத்துக்கிட்ட உண்டு தெரியுங்களா? இவங்களுக்கு நீங்க எந்த வேலையும் சொல்லியே கொடுக்காதீங்க. சொல்லி கொடுக்காம ஒரு வேலையை இப்படிதான் அதை கற்பனை பண்ணிடுவார். நைட்டு ஃபுல்லா கற்பனை பண்ணிடுவார், இது இப்படிதான் இருக்கும், இந்த வேலையை இந்த நேரத்துல பார்த்தா கரெக்டா தெரியும் சொல்லி பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. கடகத்துடைய குணம் என்ன, கொஞ்சம் முந்திரி கொட்டை, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. சொல்லுவாங்களா, முந்திரி கொட்டை மாதிரி ஏப்பா முந்திக்கிட்டு போற, அந்த வேலை வரும்பா, ஏப்பா அவசரப்படுற அப்படிம்பா. கடகராசிக்காரங்க அவசர புத்தி நிறைய இருக்குங்க. அவங்களுக்கு இந்த சுலோவானா வேலை பார்க்க கூடாது, அவ்வளவுதான். இதானே சுலோவா பார்க்காம டக்கு டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணும், இதான் அவங்களுடைய டார்கெட்டா இருக்கும்.
நம்பி வந்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரே ராசி தான் கடக ராசி தாங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, ஒரு உதவி கேட்டு பாருங்க, முடிஞ்சா முடியும், முடியலாம் முடியல. ஆனா அவருக்கு பிடிக்கலாம், அதை செய்ய மாட்டாரு. அப்படிப்பட்ட குணமும் இந்த கடகத்துக்கிட்ட இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாரு. மனைவியா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், குடும்பம் எல்லாருமே ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய குணம் ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி வாழ்க்கையை மாத்த போதுங்க. செவ்வாய் உங்களை உங்க வாழ்க்கையை மாத்த போதுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரப்போது பாருங்க. தோல்வி இனிமே இருக்காது. அப்படி எடுத்துக்குங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு தைரியத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுங்க? செவ்வாய் தாங்க. நான் இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், வண்டி வாங்கணும், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவர் ஆகணும், இது எல்லாமே டிரைவர் எல்லாமே செவ்வாய் பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணும்னா செவ்வாயை தான் பார்க்கணும். நம்முடைய உடம்புல உள்ள எலும்புக்கும் ரத்தத்துக்கும் கார் யாருங்க? செவ்வாய் தாங்க. அப்ப இந்த பயிற்சியை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இது நாள் ஏன் இந்த பயிற்சியை நம்ம ஃபுல்லாவே நம்ம சொல்றோம், ஜூலை மாசம் இருபத்தி நாலாந்துக்குள்ள அவர் நட்பு கிரகமான சூரிய வீட்டுக்கு இருக்கிறாரு. சூரியன் வீட்டுல அவர் கெட்டதே செய்ய மாட்டார். ஏன்னா சூரியன் செவ்வாய் நட்பு கிரகம் எடுத்துக்கணும், பகை கிரகம் கிடையாது. ஏன்னா இவங்க ராசியில தான் சூரியன் உச்சமாகாரு, அதனால சொல்றோம். அப்ப செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தால், யார் ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, தயவு செய்து ஒரு பொது பலன் நடுங்க. உங்க ஜாதகத்தை பாருங்க. இந்த நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், ஒன்னாம் பாதம், சாரி ஆயில் நட்சத்திரம், சாரி புனர்பூச நட்சத்திரம், அடுத்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல இந்த கடகராசியார பிறந்திருப்பாங்க. நம்ம சிம்ம ராசிக்கு போயிட்டோம். இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்போம், பிற பிறந்திருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காது. மேக்சிமம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு விதமான தசாபுத்தி நடக்கும். தசா புத்தியோட மெயினா திசையை விட்டுருங்க, புத்திங்கிற ஒரு கிரகம் நடக்கும் பாருங்க. அதாவது உங்க லக்னத்தை வச்சு நீங்க பிறக்கும் போது, இப்ப நீங்க எத்தனை மணிக்கு பிறக்கிறீங்க அதை வச்சுதான் ஜாதகம் எழுதுவாங்க. இந்த லக்னத்துல இந்த குழந்தை பிறந்திருக்குது, இந்த குழந்தைக்கு இந்த கிரகம் ஒன்பது நவ கிரகத்துல இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த கிரகத்துடைய தொழிலை இவர் பண்ணா இவருக்கு நல்லா இருக்கும். அப்பயே சொல்லிடுவாங்க, இந்த பையன் இந்த வேலையில போனா நல்லா இருக்கும், இந்த தொழில் பண்ணா நல்லா இருக்கும், இந்த படிப்பு படிச்சா நல்லா இருக்கும். எதை சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல லக்கணத்தை வச்சுதான் சொல்ல முடியும், தயவு செய்து. அதனாலதான் படிக்கும் போது ஜாதகத்தை பார்ப்பாங்க, கல்யாணம் பண்ணும் போது ஜாதகத்தை பார்ப்பாங்க, அந்த கிரகத்தை வந்திருக்கான்னு பார்ப்பாங்க. அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடிலும் கொடுக்க காரணம் என்ன ரீசன்னா இதான். இப்ப நம்ம செவ்வாய் பகவானை பத்தி பேசுறோமா, யார் ஜாதகத்துல விதி ஜாதகத்துல செவ்வாய் நீசமா இருந்தா படாத பாடுபட்டுருவாப்புல. இப்ப ஏன்னா அவர் நீசமா இருந்தார், ஜனவரில இருந்து மே மாசம் வரை அவர் நீசமாயி மறைஞ்சு போய் சுத்தர அவுட் ஆகி போயிருந்தார்.
அதாவது செவ்வாய் பகவான். ஏன்னா ஒரு மனிதன் நான் சொன்னல, தைரியம், தன்னம்பிக்கை, வீடு, இடம், இந்த கிரகம் போய் மறைஞ்சு போயிருந்தா எப்படி இருக்கும்? சரி, உங்களுக்கு அவர் எத்தனை வீட்டு அதிபதி? செவ்வாய் யாரை பார்க்கணும்? உங்க ராசி பிரகாரம் உங்களுடைய குழந்தையை காட்டக்கூடிய கிரகம் செவ்வாய் தாங்க. ஒரு மனிதனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? செவ்வாய் பார்க்கணும் கடகராசியை பொறுத்தவரை. எனக்கு பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா? அதுக்கு செவ்வாய் பகவானை பார்க்கணும். எப்படி? பூர்வீக சொத்து நம்முடைய ஆசை, மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை காட்டுது. மன ரீதியாக உள்ள பிரச்சனை, மனக்குழப்பம், இதயம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுக்கெல்லாம் யாருங்க? செவ்வாய் தாங்க அதிபதி. இந்த நெஞ்சுக்கு மேல, கழுத்து கீழே நெஞ்சுக்குள்ள உள்ள பகுதி எல்லாமே செவ்வாய் தான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பத்து தொழிலை காட்டக்கூடிய அதிபதி. இவர் தொழில் பண்ணுவாரா, வேலை பார்க்கவாரா, வேலை பார்ப்பாரா? இதுக்கும் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் தான். இவர் போய் என்ன பண்ணாரு? அஞ்சு மாசம் போய் மறைஞ்சு போய் நீசமாயி சுத்திர வக்ரமாயி பலம் இழந்து போயிருந்தாரு. இந்த இடம் பாதிச்சா பாதிச்சா பாதிச்சு மட்டும் கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அவங்க இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க கடகராசிக்காரன். ரெண்டே பாயிண்ட் நம்ம கேட்கலாம் கடகத்தை பொறுத்தவங்க. ஏதாச்சும் ஒரு சொத்துல, அப்பாவுடைய சொத்துல இல்ல பூர்வீக சொத்துல ஏதாச்சும் வழக்கு வந்துச்சா, எதுவும் பிரச்சனை ரீசெண்டா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா தலையாட்டுவார், ஆமா இருந்துச்சு. குழந்தை பாக்கியம் கெட்ட போய் கரு நிக்குது, ரெண்டு மூணு நாள் தள்ளி போகுதுன்னா கலைஞ்சிருது, ஆமா இருந்துச்சு அப்படிம்பாங்க. தொழில்ல காசு பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனா தொழில் அப்படியே மந்தமா இருக்கு, எனக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் கிடைக்கல, ஆமா ஆமாங்க. நான் இந்த படிப்பு படிக்கலாம் பாக்குறேன், இந்த வேலை பார்க்கலாம் பாக்குறேன், ஆனா அந்த வேலையே எனக்கு அமையல, தள்ளி தள்ளி போகுது. ஆமா, எனக்கு நிரந்தரமாக இன்னும் வேலை கிடைக்கல. ஜனவரி மாசத்துல இருந்து பத்து கம்பெனி இருபது கம்பெனி ஏறிட்டேன், எல்லாமே ஓகே பண்ணி சொல்றாங்க, ஆனா வேலை பார்க்க முடியல. சும்மா கேளுங்க கடகராசி, ஆமான்னு சொல்லுவாரு. எனக்கு எதிரி பிரச்சனை இருந்துச்சு, கடன் பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, எனக்கு குறையுமா குறையாதா? நண்பர்கள் கூட்டாளி கிட்ட பிரச்சனை இருந்துச்சு, திருமண வாழ்க்கையில தடை இருந்துச்சு. கேளு ராஜா, கடகராசியை உள்ளவங்களை மறுப்பே சொல்ல மாட்டாங்க. எனக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ராஜா, வெளியில தான் நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் கடகராசிக்காரங்க, ஆனா வெளியில ஆனா உள்ளுக்குள்ள நொந்து போயிருக்கேன், அதை வெளியில சொல்ல முடியாம இருக்கிறேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? கடகம், கடகம், கடகம். வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய நீங்க ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு கரெக்டா இருந்துச்சுங்க. கடகராசி ஜாதகம் பார்க்கக்கூடிய சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு கரெக்டா இருந்துச்சு, லைஃப்ல அப்படியே பொருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க கடகத்தை பொறுத்தவரை. இந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி பாருங்க, பயங்கரமான ஒரு லெவலுக்கு உங்களை கொண்டு போகும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருங்க.
உங்களுடைய பேச்சுல செவ்வாய் இருந்தா இப்ப என்ன வேகமான பேச்சு இப்ப உங்கள்ட்ட இருக்கும். உங்கள்கிட்ட பேச்சு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய திறமையான பேச்சு உங்கள்ட்ட வந்துடும். இப்ப கொஞ்சம் பேசி டக்கு டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசி இப்படியும் கொஞ்சம் கோபம் வரும் பாருங்க பேச்சுல. ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள சொல்றேன், ஒரு ஆணித்தனமா பேசுவீங்க. இது இப்படித்தான், இது நான் இப்படித்தான் செய்வேன், இந்த காரியத்தை முடிஞ்சா மோதிக்க அப்படிங்கிற தைரியம் வரும். இதுதான் செவ்வாய் கொடுக்கக்கூடிய முதல் பலன் உங்களுக்கு. தைரியம் வந்தாதான் எது வந்தாலும் பேஸ் பண்ணிடலாமே. நிறைய பேர் பாருங்க, இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி செவ்வாயும் கேதும் ரெண்டாம் இடத்துல இணைஞ்சு இருக்க இருப்பதால் வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், ஏதோ இடம் சம்பந்தப்பட்ட ஒரு வில்லங்கம் பிரச்சனை சரியாகி உங்க பக்கம் அரசாங்கம் மூலமாக தீர்ப்பு எழுதக்கூடிய நாள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. நான் இடம் வாங்கணும், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு வில்லங்கம் ஒரு பிரச்சனை இருக்கு, வாங்குவீங்க. நான் ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஈடுபாடு பண்ணிட்டேன், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், எனக்கு சரியாகுமா? இப்ப சரியாகும். அம்மாவுடைய சொத்து, தாய் மாமாவோட சொத்து எனக்கு வரணும், வரும். திருமணம் நடக்குமா நடக்காத? இப்ப கண்டிப்பா நடந்துதான் ஆகணும், இதை மாத்தவே முடியாது. பிடிச்ச காதல் திருமணம் ஜூலை மாசம் இருபத்தி நாலு காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே வரும். படிப்பு கல்வியில பெரிய லெவல்ல சாதிப்பீங்க நீங்க. இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம், ரீசெண்டா இப்ப குடுங்க அரசாங்கம், அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே இப்ப பயணிங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு யாரு லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க எல்லாம் அரசாங்க வேலை கன்ஃபார்ம். கடன் இல்ல, வழக்கு இல்ல, பிரச்சனை இல்ல, சேமிப்பு பக்காவா இருக்கும். ராசிகள் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது ரெண்டுமே நெருப்புக்கிறோம், நெருப்பு மாதிரி இருக்கும். இப்ப கடன் அடைப்பீங்க, வேலை நிரந்தரமா கிடைக்கும். வெளிநாட்டுல பாக்கறவங்களாம் சூப்பர் வேலைங்க, ப்ரொமோஷனுங்க, பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷனுங்க. ஏன்னா பத்தாம் வீட்டு ரெண்டா இருந்தா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் யாராச்சும் குடும்பத்துல வரணும். அப்ப வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போறது, வேலை மாத்துறது எல்லாமே கடகராசிக்காரங்க தைரியம் பண்ணுங்க, உங்களால ஜெயிக்க முடியும், பாத்துக்கோங்க. அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய லெவல் நல்லா இருக்கும், வேலை பார்க்கறது நல்லா இருக்கும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாப வருமானம் நல்லா இருக்கும். மெயினா commission agency, real estate business, அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். மெயினா அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க, லக்னத்தோட சூரியன் தான் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் சூப்பர். எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். கடன் இருக்காதுங்க, உடம்பு மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நீங்க கவலையப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி மருத்துவ செலவு வந்துச்சு, மருத்துவ செலவு வராது. ஆனா வேலை மாறணும், தொழில் மாறணும், உத்தியோகம் மாறணும், ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு, அது கன்ஃபார்ம் நடக்கும். கமிஷன் வியாபாரம் அதை விட சூப்பரா இருக்கும். அதை விட லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து எடுங்க, சூப்பரா அடிச்சிரும் பாத்துக்கோங்க.
பெண்களுக்கு நல்லா இருக்கும். நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்து. ஐடி ஃபீல்ட்லாம் பட்டைய கலப்புவாங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், பொறுமையான குணம். எதுலையுமே நான் இப்படிதான் அமைதியா இருப்பேன், என் குடும்பம் எனக்கு முக்கியம், என் ஃபேமிலி எனக்கு முக்கியம் அப்படிங்கிற சிந்தனை ரொம்ப உங்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இனிமே கஷ்டங்கள் குறையும். ஏன்னா வேலை உத்தியோகம் இதை ஒரு சேஞ்ச் பண்ணிருக்கணும், இல்லை பண்ண போறீங்க. இப்ப வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா. ஏன்னா ஒரு சுப செலவு சுபகாரியம் வீட்டுல இருக்குது, பாத்துக்கோங்க கன்ஃபார்மா. அது நல்ல செலவா பண்ணிக்க நல்ல ஒரு மாற்றம் வரும். அடுத்து பூசண சில பிறந்தாங்க எல்லாமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையும் ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் நல்ல திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உங்களை உங்களுக்கு உங்களை உங்களை பிடிச்ச கெட்ட விஷயம் உங்களை விட்டு விலகி போயிருச்சு, இனிமே நல்ல விஷயம் வரப்போது பாத்துங்க. நண்பர்கள், கூட்டாளி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப இறங்குங்க, எல்லாமே வெற்றி உங்க பக்கம். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு, உங்க பாவகர் ஒன்பதாம் இடத்துல, அதனால சொல்றோம் உங்களால ஜெயிக்க முடியும் லைஃப்ல பாத்துக்கோங்க. ஆசிரியர் வேலை, நகை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிலிய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு நல்லா டேலண்டா யோசிப்பீங்க. ஞான அறிவு பயங்கரமா வளரும் பாருங்க. எந்த விஷயமும் இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும் ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு. மெயின் அக்கௌண்ட்ஸ் துறையா, கணக்கு வழக்கு துறையா, ஷேர் மார்க்கெட்டிங்கா, கமிஷன் ஏஜென்சியா, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, தைரியம் தன்னம்பிக்கை விட்டு விட்டுறாதீங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஆயிலியத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான காலம் உங்க வாழ்க்கையில லைஃப்ல நடக்கும்போது பாத்துங்க. அதை விட்டுறாதீங்க. ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது பாத்துங்க. உங்களால ஜெயிக்க முடியும், எல்லாமே வெற்றியா மாறும். பெண்களுக்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு பயங்கரமான ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.